நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 402வது திருநாமம் வீராய நமக. இரண்டாம் நாள் போரில் மாலை பொழுதில் நிராயுதபாணியாக நின்ற ராவணனை பார்த்து இன்று போய் போர்க்கு நாளை வா என்று ராமன் சொன்னவாறே தலைகுனிந்த நிலையில் ராவணன் போர்க்களத்தில் இருந்து தனது அரண்மனையை நோக்கி நடந்தான். வாரணன் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே மீண்டு போனான் என்று கம்பர் இக்காட்சியை பாடுகிறார். திக்கஜங்களாகிய 8 யானைகளை வென்ற ராவணனின் மார்பு அனுமனால் தாக்கப்பட்டு வலிமை இழந்திருந்தது. கைலாசத்தை ஆட்டிய ராவணனின் தோள்கள் லக்ஷ்மணனை தூக்க முடியாமல் அவமானப்பட்டன. நாரதருக்கு இணையாக வீணை வாசித்து சாமகானம் செய்த ராவணனின் நாவால் இன்று போய் போர்க்கு நாளை வா என்று ராமன் சொன்னபோது பதில் பேச முடியவில்லை. ராவணனின் கர்வத்துக்கு அடையாளமாய் இருக்கும் 10 கிரீடங்களும் ராமபாணங்களால் தாக்கப்பட்டு கீழே விழுந்துவிட்டன. சிவபெருமான் தந்த வாளையும் ராமன் பாணத்தால் உடைத்து விடுவானோ என அஞ்சி வாளையே ஒளித்து வைத்து விட்டான் ராவணன். இப்படி மார்பின் வலிமை, தோள் வலிமை, நா வன்மை, கிரீடங்கள், வாள் மட்டுமின்றி வீரத்தையும் போர்க்களத்திலேயே விட்டுவிட்டு வெறுங்கையோடு இலங்கைக்குள் சென்றான் ராவணன். தேரில் ஏறி போர்க்களத்துக்கு வந்தவன் இப்போது தரையில் நடந்தபடி திரும்புகிறான். திசைகளையெல்லாம் செருக்கோடு பார்த்தபடி போருக்கு வந்தவன் நிலத்தை பார்த்தபடி இலங்கை திரும்புகிறான். ராவணனின் பாட்டனான மால்யவான் என்ன ஆயிற்று என்று கேட்க அதற்கு ராவணன் முப்புறம் முறுக்க சுட்ட மூரி வெஞ்சிலையும் வீரன் அற்புத வில்லுக்கு ஐய அம்பெனக் கொழலுமாக ஒப்பு வேறு உரைக்கல் ஆவது ஒரு பொருள் இல்லை வேதம் தப்பின போதும் அண்ணான் தனு உமிழ் சரங்கள் தப்பா என்று பதில் சொன்னான். ஏதோ கூனி முதுகில் மண் உருண்டை எய்வது போல் அனாயாசமாக பாணங்களை தொடுத்து என்மேல் எய்தான் ராமன். முப்புறங்களை எரிக்க பரமசிவன் பயன்படுத்திய வில்லை காட்டிலும் ராமனின் வில் வலிமை மிக்கது. வேதமே பொய்த்தாலும் ராமனின் வில் பொய்க்காது. அவனது கரவேகமும் சரவேகமும் என் கண்ணில் நிற்கின்றன என்றான் ராவணன். அன்று இரவு முழுவதும் ராமனின் பாணங்களை பற்றி எண்ணம் ராவணனை வாட்டியதாக வால்மீகி வர்ணிக்கின்றார்.
மாதங்க இவ சிம்ஹேன கருடேனேவ பன்னகஹ அபிபூதஹ அபவத் ராஜா ராகவேண மகாத்மனா.
சிங்கத்தால் தாக்கப்பட்ட யானை போலவும் கருடனால் தாக்கப்பட்ட பாம்பு போலவும் ராமனால் தாக்கப்பட்ட ராவணன் கொட்டம் அடக்கப்பட்டவன் ஆனான்.
பிரம்மதண்ட பிரகாசானாம் வித்யுத் சதிருஷ வர்ச்சசாம் ஸ்மரன் ராகவ பாணானாம் விவ்யதே ராட்சசேஸ்வரஹ.
முனிவர்களின் சாபம் போல் தப்பாது பலன் தருவதும் வசிஷ்டரின் தண்டம் போல் மகிமை கொண்டதும் மின்னலைப் போல் ஒளி வீசுவதும் ஊழிக்கால நெருப்பு போல் வெப்பம் மிக்கதுமான ராமபாணத்தை நினைத்து நினைத்து மனம் வெம்பி மிகவும் வருந்தினான். அதன் பின்னர்தான் கும்பகர்ணனை எழுப்பி போருக்கு அனுப்புவது என்ற முடிவுக்கு வந்தான் ராவணன். இப்படி அரக்கர்களுக்கு அச்சத்தையும் நடுக்கத்தையும் தரக்கூடிய வீரம் மிக்கவனாக ராமன் திகழ்வதால் வீரக என்று அழைக்கப்படுகிறான். வீரக என்றால் அரக்கர்களுக்கு பயம் உண்டாக்கக்கூடிய வீரம் மிக்கவர் என்று பராசரபட்டர் விளக்க உரை வழங்கியுள்ளார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 402வது திருநாமம். வீராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் வாழ்வில் வீரம் மிக்கவர்களாக விளங்கும்படி ஸ்ரீராமன் அருள் புரிவான். நாராயண நாராயண.